மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திரு இந்தளூரில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் 22வது ஆலயமான பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. காவிரி கரையில் பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் அருள் பாலிக்கும் பஞ்ச அரங்கங்களில் 5வது அரங்கமாக இது போற்றப்படுகிறது. ஆலயத்தில் வசந்த உற்சவம் கடந்த 7ஆம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. 6வது நாளாக நடைபெற்ற அபிஷேகத்தினை முன்னிட்டு உற்சவர் உள்பிரகார ஊர்வலமாக பங்குனி உற்சவ மண்டபத்திற்கு எடுத்து வரப்பட்டார். அங்கு திருவடி திருமஞ்சனம் எனப்படும் அபிஷேகம் நிகழ்ச்சி நடைபெற்றது. பால், பன்னீர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட 16 வகை பொருட்களை கொண்டு பெருமாளின் திருவடிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நிறைவாக பெருமாள் ஆசானம் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 1968ஆம் ஆண்டுக்கு பிறகு 57 ஆண்டுகள் கழித்து உற்சவம் 6 நாட்கள் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கதாகும். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் கீழ்கூத்தம்பாக்கம் கிராமம் அருள்மிகு பெரியாண்டவர் திருக்கோவில் திருநெறிய தீந்தமிழ் திருமறை திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை முன்னிட்டு இன்று காலை இரண்டாம் கால வேள்வியில் பல்வேறு விதமான திரவிய பொருட்கள், பழங்கள் மற்றும் பட்டு வஸ்திரங்கள் ஆகியவை செலுத்தப்பட்டன. தொடர்ந்து கலைகள் நாடியின் வழியாக மூல திருமேனி அடைதல் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து சிவ கைலாய வாத்தியங்கள் முழங்க திருக்குடங்கள் புறப்பாடு நடைபெற்றது. மேலும் கருவறை விமான திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் மூலவர் அருள்மிகு பெரியாண்டவருக்கு மகா அபிஷேகம் மற்றும் மலர் அர்ச்சனை, திருமுறை விண்ணப்பம், பேரொளி வழிபாடு ஆகியவை நடைபெற்றன. விழாவிற்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக குழுவினர் மற்றும் கீழ்கூத்தம்பாக்கம் மற்றும் தென்னகரம் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பூத்தேரியில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ பொன்னியம்மன் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட பூக்கரகத்திற்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்திலிருந்து பூக்கரகம் புறப்பட்டு கிராம வீதி வழியாக பூக்கரகத்துடன் வீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து பூக்கரகத்துடன் பெண்கள் தங்கள் தலையில் கூழ்பானையை சுமந்து வீதி வலம் வந்து ஆலயத்தை வந்தடைந்தனர். மேலும் ஸ்ரீ பொன்னியம்மன் மற்றும் கங்கையம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கூழ்வார்த்தல் நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த மணலூர் தெற்கு தெருவில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ வீரமா காளியம்மன் ஆலய பால்குட காவடி வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது.
முன்னதாக சோழம்பேட்டை காவிரி ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம் முன்னே செல்ல பக்தர்கள் பால்குடங்களை தலையில் சுமந்தவாறு அலங்கார காவடிகள் புறப்பட்டு வான வேடிக்கை மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக முக்கிய வீதிகள் வழியாக ஆலயம் வந்தடைந்து பின்னர் பக்தர்கள் தலையில் சுமந்து வந்த பாலை கொண்டு அம்மனுக்கு அபிஷேகமும் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு காளியம்மனை வழிபட்டு சென்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கொண்டையங்குப்பம் கிராமத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ திரௌபதி உடனுரை ஸ்ரீ தர்மராஜர் ஆலயத்தில் அக்னி வசந்த விழாவானது கடந்த மாதம் 27ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடந்து வருகிறது. விழாவின் 8ஆம் நாள் அர்ஜுனன் தபசு மரமேறும் நிகழ்ச்சியை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் ஸ்ரீ அர்ஜுன மகாராஜா அலங்கரிக்கப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. இன்று காலை அர்ஜுனன் தனது எதிரிகளை கொல்ல பகலை என்றும் சொல்லக்கூடிய வில்வற்றாக அம்பை சிவனிடத்தில் வாங்குவதற்காக 40 அடி உயர தபசு மரத்தில் தவம் புரியும் நிகழ்ச்சி நடைபெற்றது. குழந்தை வரம் வேண்டி விரதமிருந்த பக்தர்கள் மீது வில்வ இலையும் எலுமிச்சை பழங்களும் வீசப்பட்டன. திருமணமாகாத பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், தாலி சரடுகளும் வழங்கப்பட்டன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அருகே வெள்ளாம்பெரம்பூர் கிராமத்தில் சுமார் 500 ஆண்டுகள் பழமையான மகாமாரியம்மன் பிடாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. சுற்றுவட்டார கிராமங்களின் குலதெய்வமாக விளங்கி வரும் இக்கோவிலில் பல ஆண்டுகளுக்கு பிறகு பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் குடமுழுக்கு பணிகள் நடைபெற்று நிறைவு பெற்றன. அதனைத் தொடர்ந்து கடந்த 11ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் முதல் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று காலை 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று கடம் புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோவில் கோபுரங்களுக்கு புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் எஸ் வாழவந்தி கிராமத்தில் இந்து அறநிலைத்துறைக்குட்பட்ட அருள்மிகு புன்னைவனநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் இன்று ஜூன் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் கோவிலில் பூர்வாங்க கொடிமர பூஜைகள் விநாயகர் வழிபாட்டுடன் துவங்கி பின்னர் கோவில் முன்புள்ள கொடிமரத்திற்கு தர்பைப்புல், மாவிலை மற்றும் சந்தனம் குங்குமம் வைத்து சிவாச்சாரியார்கள் ஹோமம் வளர்க்கப்பட்ட புனித நீர் தெளித்த பின்பு கொடிமர பிரதிஷ்டை மிக சிறப்பாக நடந்து முடிந்தன. பின் கிரேன் மூலமாக கொடிமரம் கோவில் முன்பு மிக பிரம்மாண்டமாக நடப்பட்டது. இதில் திருக்கைலாய வாத்தியங்கள் முழங்க இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆன்மீக அன்பர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை புன்னைவனநாதர் திருக்கோவில் திருப்பணி குழு சார்பாக செய்யப்பட்டது.